மச்சான் மம்மி டாடி வீட்டில் இல்லை, வடை போட யாரும் இல்லை, உடுப்பு கடையில் விளையாடுவோமா புள்ளோ, வாங்க புள்ளோ. HELLO MACHAN, வந்திருக்கிற இடம் எந்த ஊருன்னு தெரியுமா? எந்த ஊருன்னு இல்லை மச்சான், டூர் டவுன் வந்து கல்முனை. அஞ்சால பாரு, பெட்ரோல் பம்ப் தெரியுது, பெட்ரோல் பம்புக்கு மேலே பாரு, என்னவா கூடாமது. அப்படியே போனா மச்சான் இந்த பக்கம் போகுதான் பாண்டுருப்புக்கு. அதே மாதிரி இஞ்சால பாருங்க மச்சான், அது என்ன பஸ் ஸ்டாண்ட் இது? இதைத்தான் சொல்கிற கல்முனை டவுனில் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டா. அதை பாருங்க மச்சான், அஞ்சால மம்மி டாடி தெரியுது. ஆ மம்மி டாடிக்கு வந்திருக்கேம்மா மச்சான். மம்மி டாடியில் என்னன்னு சொன்னால் நம்ம தீபாவளிக்கு ஓ மம்மி டாடி என்னன்னு சொன்னா மச்சான் எல்லாம் உடுப்பு கடையாம் தெரியுமா? மம்மி டாடி என்ன தமிழில் அம்மா அப்பா, இல்லாட்டி அம்மப்பா. அம்மப்பா கடையில் வந்து நம்மட மக்களுக்காக தீபாவளிக்கு போட்டிருக்காங்க மச்சான். ஸ்பெஷல் ஓவராம், அதாவது நூற்றுக்கு முப்பது வீதமாம், நூற்றுக்கு முப்பது வீதமா மச்சான். ஆயிரம் ரூபாய் ஜாமான் எடுத்தா எழுநூறுவாயா மச்சான். ஓ மச்சான், இப்போ பத்தாம் மாதம் முதலாம் தேதியிலேருந்து பத்தாம் மாதம் இருபதாம் தேதி வரையும் இருக்கா மச்சான். நம்ம நூற்றுக்கு முப்பது வீதமாக கொடுக்க போகிறாங்க மக்களுக்கு. பெரிய மச்சான், தீபாவளி முன்னிட்டு வாங்கலாம் போய் பார்ப்போம். நம்மட மம்மி டாடியில் நூற்றுக்கு முப்பது வீதம் இருபது நாளைக்கு. சரியா மச்சான்? நான் பாரு பில்லை போடுறேன். நூற்றுக்கு முப்பது வீதம் ஆயிரம் ரூபாய்க்கு உடுப்படுத்தா மச்சான் எழுநூறுவா தான். அப்படி நம்ம தான் மச்சான் இந்த மம்மி டாடியிலையும் ஓனரு, அம்மப்பா கடையிலையும் ஓனரு. பின்னால் பாரு நம்ம பாடி ஸ்ப்ரே ஒன்றைக்கு. ஆ அப்பா ஏற்கனவே அடிக்க முதலே நாறுது, இப்போ அடித்ததுக்கு அப்புறம் நல்லா மணக்குது. ஓ அதே மாதிரி இஞ்சாலையும் அடிச்சிருவோம் மச்சான். இதான் சாட்டு. ஆ அப்போ நாலு பேருக்கு போய் குந்தலாம் நம்ம, இல்லாட்டி அடித்து துரத்துவானே நாறுதுண்டு. இதை மன இதை அடித்தோம்டா எடுப்பாங்களா அங்கிட்ட. இங்கே பாருங்க மச்சான், பேச ஐட்டம் எல்லாம் இருக்கு, வேண்டிய அளவுக்கு எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்க பெல்ட்டெல்லாம். ஆ பெல்ட்டு சுருட்டி சுருட்டி வச்சுக்காங்க மச்சான், சுருட்டை பாம்பு மாதிரி. இங்கே பாருங்க, கொட்டையம் பாம்பு மாதிரி கிடக்கு, நல்லா சுருட்டை பாம்பு இந்த மாதிரி பெல்ட்டு உங்களுக்கு லொக்கு கேட்ட மாதிரி இருக்குந்தா. இதுக்கும் முப்பது வீதம் இருக்கு மச்சான். சரியா? எதை எடுத்தாலும் முப்பது வீதம் இருக்கு. நீங்கள் கேட்க தேவையில்ல மச்சான். இதுக்கு எவ்வளோ உண்டு கேட்டு போட்டு இதுலேயே நீங்கள் குறைச்சி உங்களுக்கு ஓனர் முப்பது வீதம் குறைச்சி தருவார் தீபாவளிக்காக. புது புது துவாயெல்லாம் இருக்கு மச்சான். சே துவாய் துவாய் ஐட்டம் எல்லாம் இருக்கு, எது இல்லைன்ட்டு இல்லை, எல்லாமே இருக்கு. டேடி மம்மி எல்லாமே இருக்கு. இங்கே பாருங்க துவாய், அதே மாதிரி கலர் கலராக கிடக்கு பாருங்க. இந்த கலர் கலராக கிடக்கு. அதே மாதிரி பிளாங்கெட் கிடக்கு மச்சான், சின்ன சின்ன பிளாங்கெட், நார்மலான பிளாங்கெட் பார்த்தீங்களா? நான் அடுக்கி வச்சிருக்காங்க. உங்களுக்கு கலர்கள் தேவையண்டா எடுத்து கொள்ளலாம். சரியா மச்சான்? இது என்ன மேலுக்கு இருக்கிற வட்டி ஏ ஒரு பாப்போம் மச்சான். ஆ இது மச்சான், ஆ இது துவாயம் என்ன ரெண்டு செட்டு இருக்கா மச்சான். இதில் ரெண்டு செட் இருக்கு, ஒரு பட்டிக்குள்ளே ஒரு பட்டிக்குள்ளே இருக்கு மச்சான். அப்படியே செட்டோட கொடுப்பாங்களா? இது பெரிய துவாய், இதை கொஞ்சம் பிரித்து காட்டுவோமே. ஓ கிட்டத்தட்ட இது எத்தனை அடி நீளமோ?
ஆ நான் பாருங்க மச்சான் எப்படி இருக்கு. அதே மாதிரி ரெண்டு இருக்கு மச்சான். அதே அதே இதில் ரெண்டு இருக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு சின்ன துண்டு இருக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி, சின்ன பேபிகளுக்கு பேபிக்கு இருக்கு மச்சான். பார்த்தீங்களா? துவாயா சூப்பர் துவாய் மச்சான். ஒரு செட்டோட இருக்கு, ஆனால் ஒன்று எடுக்கல, அது அப்படி எடுக்கணும் பொட்டியோட. சரியா மச்சான்? நான் பொட்டி இருக்கு தெரியுதா பொட்டி? அதே மாதிரி நிறைய இருக்குது, நிறைய கலர்களும் இருக்கு. இதே போல் நிறைய கலர்கள் இருக்கு, எடுத்துக்கொள்ளலாம். இது முப்பது வீதம் தான் மச்சான், எல்லாத்துக்கும் முப்பது வீதம் தான். ஷர்ட்டு லைனாக கிடக்கா மச்சான். இஞ்சால ஒரு ஷர்ட்டு லைன் நான் மண்டல் லைனாக கிடக்கு பார்த்தீங்களா? என்னன்னு சொன்னா மச்சான், இதெல்லாம் எடுத்தா அதில் இருக்கும் விலை. சரியா மச்சான்? நேரத்தில் உங்கள்கிட்ட சொல்லிக்கேன் தானே. இஞ்சால பாருங்க, பொம்பளை பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி. இதோட இல்லை மச்சான், சட்டை மட்டும் தான் தருவாங்க. சரியா? இதில் விலையெல்லாம் இருக்கு, உங்களுக்கு நூற்றுக்கு முப்பது வீதம் கழிக்கும். சரியா? அதுக்கு தான் இப்போ எல்லாம் நம்ம பொதுவாக சொல்லி வாரோம். அப்படி நூற்றுக்கு முப்பது வீதம் கழிக்காட்டி தான் மச்சான் உங்களுக்கு விலையை சொல்லலாம் ஒண்டோண்டா. சரியா மச்சான்? அஞ்சு பாருங்க, பொம்பளைகளுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதில் எடுத்தால் சும்மா டெனிம் சட்டை ஆகும், டெனிம் ட்ரௌசர் அப்படி கவுனெல்லாம் இருக்கு. பார்த்து நீங்கள் இதில் விலையை பார்த்து உங்களுக்கு கழிச்சு தருவாங்க. எல்லாத்துலேயும் தான் மச்சான், எதை எடுத்தாலும் உங்களுக்கு முப்பது வீதம் எல்லாத்துலேயும் தான் மச்சான். சரியா? எதை எடுத்தாலும் இதில் இருக்கிறது உங்களுக்கு தீபாவளிக்கு மட்டும்தான் இருபது நாள் தான் இருக்குது. சரியா? எதை எடுத்தாலும் உங்களுக்கு முப்பது வீதம் கழிப்பாங்க. சரியா? நான் பாருங்க, உங்களுக்கு சட்டையை உண்டா காட்டணும்னு சொன்னாலும் காட்டுவோம், பார்ப்போம். ஆ அந்த இது ஒரு செட்டோட இருக்குண்ணா. இது ரவுசர் பொம்பளை பிள்ளையோட ஆம்ல. நான் பாருங்க, சின்ன பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு அஞ்சு ஆறு ஏழு வயசுக்குள்ளே இருக்கிறாங்களுக்கு இது எவ்வளோ உண்டு, அதில் விலை இருக்கும், இதில் முப்பது வீதம் கழிப்பாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, இதுலேயும் ஒன்றை எடுத்து காட்டுறேன். சரியா? ஆ இதுலேயும் ஒன்றை எடுப்போம். ஓகே, எல்லாருக்கும் உடச்சி காட்டத்தானே மச்சான் வேணும். பக்கெட்டை என்ன நோமல் உடுப்பா, அவங்க நோமல் உடுப்பா பார்த்து காட்டுறாங்கன்ட்டு என்ன இங்கே ஒரு ரவுசர் இந்தா, இதுவும் ஒரு சட்டை. சரியா? இதில் இருக்கிற விலையை பார்த்து முப்பது வீதம் கழிக்கப்படும். ஒருவேளை இது ரெண்டாயிரம் ரூபான்னு சொன்னால் அதில் உங்களுக்கு முப்பது வீதம் கழிக்கப்படும். ஒரு காரணமாக சொல்கிறேன். சரியா? இதில் விலை எவ்வளோன்னு தெரியாது. ஆ மச்சான், இதில் பாருங்க, பட்டுச்சாரி எழுக்கி மச்சான். உங்களுக்கு தேவையான பட்டுச்சாரி எடுக்கலாம். இந்த பாருங்க, நல்லா பொறுக்க வச்சிருக்காங்களாக்குங்கண்ணே. இங்கே பாருங்க, நல்ல சாரி எழுதிக்கு பட்டுச்சாரி எல்லாம் மச்சான். இங்கே பாருங்க, அதே மாதிரி இந்த பச்சை மிதிக்கு மச்சான், பச்சை மிதிக்கு தீபாவளி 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 மச்சான், தீபாவளிக்கு தான். சரியா? இருபது நாள் தான் இருக்கு. இருபது நாளுக்கு அதுக்கு என்ன போடுறாரா நம்ம ஓனரு. இங்கே பாருங்க, இது வந்து ஆ இதுவும் சாரியா மச்சான். இங்கே பாரு, படம் தெரியுது, நல்லா இருக்கான், நல்ல நெட் மாதிரி இருக்கு மச்சான், நல்ல துணி. உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். சரியா மச்சான்? ஆ இங்கே பாருங்க எப்படி இருக்கு, கட்டி வச்சிருக்காங்க மச்சான். ஆ நீங்கள் வந்து குழச்சி பார்க்கலாம், துணி சூப்பராகி. சரியா? துணி சூப்பராகி நான் ரெண்டு இது உங்களுக்கு எல்லாம் சாரியா சாரியா மச்சான். இது மேலால் சோல்ட்டுக்கு மேலால் ஓடுற இல்லை. அதே மாதிரி சாரி ஐட்டம் மாடல். அடுத்து அதே கலர் மச்சான், அதே அதே சாரி. இங்கே பாருங்க, கலர்லாம் இருக்குது, நிறைய நிறைய கலர்கள் இருக்குது. அதே மாதிரி என்ன பொட்டிக்குலையும் இருக்கு மச்சான். என்ன பாருங்க அடுத்தது. ஆ இதுவும் ஒரு டிசைனான கலர் மச்சான். அந்த ஃபோட்டோ பார்த்து எடுக்கலாம் மச்சான். அந்த பாரு ஃபோட்டோ பாருங்க எப்படி வடிவா இருக்கா அவனே. ஐயையோ பரவாயில்ல. இதே மாதிரி நீங்களும் போட்டால் நீங்களும் படியா இருப்பீர்கள். படிய ஸ்டூடியோ கேமராவில் போனேன்டா ஒரு ஃபோட்டோ தீபாவளிக்கு எப்படி இருக்கும், சட்டப்படியாகி நாவத்துக்கு நாவத்துக்கு இருக்கும். சரியா? பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் பெரிய தீ பேத்து கீ பேத்து கல்யாண பிள்ளைகளுக்கெல்லாம் பெரிய பெரிய பிள்ளைகளுக்கெல்லாம் இதுக்கு இங்கே பாருங்க பா பெரிய பிளாங்கெட் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க மச்சான், தீபாவளிக்கு சும்மா அள்ளி கொட்ட போகிறாங்க, முப்பது வீதம் குட்டுக்க போகிறாங்களாம் பார்த்தீங்களா? மக்களுக்காக செய்கிற வேலையா. அதே மாதிரி அடுத்த கலர் இருக்கு மச்சான். அஞ்சு பாரு, தீபாவளிக்கு இறக்கணும், எல்லாரையும் இறக்கணும். பிள்ளைகளை பிள்ளைகளை பார்த்து நீங்கள் பார்க்குற இந்த கடைக்குள்ளே என்னென்ன உடுப்படுக்க போறீங்களோ எல்லாத்துக்கும் முப்பது வீதம். சரியா மச்சான்? இதில் விலையை கேளுக்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குறைஞ்ச அதில் இருந்து முப்பது வீதம் அவங்க குறைச்சி தருவாங்க. சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு, பேபி பிள்ளைகளுக்கு, குழந்தை பிள்ளைகளுக்கு, நம்ம குழந்தை பிள்ளைகள் கட்டாயம் முக்கியம். ஏன்னா நம்மளை சரியான மாதிரி விரும்புகிற பிள்ளைகள், அதுகளுக்கு நம்ம காட்டத்தானே வேணும். பேபி இங்கே பாரு, பின்னால் விழுவுதான் ஆட்டோமேட்டிக்காக. இங்கே பாருங்க சின்ன சின்ன செல்லங்கள் பார்த்தீங்களா? இது என்ன பதினெட்டு பதினெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பதினெட்டு வயசுல மச்சான், சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு டிஸ்கவுண்டோட தான் தாராங்க, முப்பது வீதமாக தாராங்க. சரியா மச்சான்? இதை கிட்டத்தட்ட இது எவ்வளோ இருந்தாலும் உங்களோட கைக்குள்ள இருக்கு. நீங்கள் வெளியே பேசி குறைக்க பாருங்க. அதுக்கு பிறகு அவங்க ஓனர் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு தருவார். அது கட்டாயம் தீபாவளிக்காக. சரியா? இது பாருங்க எப்படி இருக்கேன்ட்டு. அதே மாதிரி இஞ்சால பாருங்க, நான் மஞ்சளை காட்டுறேன்னா பாருங்க எல்லாம் இருக்கு. உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமென்றாலும் முழு மடுக்கெல்லாம். இது மட்டுமில்லை, பின்னால் அடுக்கி வச்சுக்காக மேலுக்கு மிதிக்கலாம். சரியா? அதே மாதிரி இந்த லைன்ல மிதிக்கு மச்சான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மச்சான், இது என்ன இது சாரியாம் பாருங்க மச்சான். இது நார்மல் சாரி, குறைஞ்சது தான் மச்சான். இது பெருசா உங்களுக்கு பெரிய ரேட்டுன்ட்டு இல்லை, நீங்கள் பார்த்து வாங்கி எடுக்கலாம். நான் பாருங்க அடுக்கி வச்சிருக்காரு, கலர் தெரியுதே மச்சான். இதெல்லாம் புது புது டிசைன் மச்சான். இந்த வருஷம் இறங்கின முடல்கள் இப்போ முடிய போதான். சரியா மச்சான்? மக்களுக்காக ஓப்பன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு சாரி. இதைத்தான் சொல்கிறேன் மச்சான், பட்டு கவுன், பட்டு கவுன் தானே? ஆ பாருங்க, இது கோயிலுக்கு கொண்டு வர மாதிரி தீபாவளிக்கும் கோயிலுக்கு போக தானே வேணும். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? அதே மாதிரி இங்கே பாருங்க, நான் ஒரு துண்டு உங்களுக்கு தெரியும் தானே இது என்ன செய்யணும்ட்டு. நான் ஒரு துண்டு ஆ ஆ இதுக்கு மேலுக்கு போடுறது மச்சான், அது கீழுக்கு போடுறது. இது மேலால் அப்படி சோ இந்த சாரி மாதிரி கட்டுறது, அந்த சோல்ட்டு மாதிரி தான் மச்சான். இது பட்டு கவுன் கோயிலுக்கும் போடலாம், கல்யாணத்துக்கும் போடலாம், எல்லாத்துக்கும் போடலாம். அது தீபாவளிக்கு அன்றைக்கு இப்படியான உடுப்புகள் போடலாம்னா கலர் இருக்கு மச்சான். அடுத்தது இந்த பாருங்க, அடுத்த கலர் இருக்கு. எல்லாம் பக்கெட்டில் வச்சுக்காங்க மச்சான், சேஃப்டி பார்த்தீங்களா? இங்க பாருங்க கலர் எப்படி இருக்காண்டு.
எப்படி கலர். அதே மாதிரி மேல் சட்டையை பாருங்க மச்சான், மேல் சட்டையை பாருங்க. பின்னால் பின்னலாம் கயிறு வச்சுக்காங்களா, சரியா? நல்ல விலையா மச்சான், பார்த்து எடுக்கலாம். எல்லாத்துக்கும் முப்பது வீதம். அதே மாதிரி நான் அடுக்கி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, அடுத்த சல்வார் ஐட்டமெல்லாம் இருக்கு. இங்கே ஆ இது எல்லா செட்டோடையும் இருக்கு மச்சான், சரியா? ஷர்ட் உண்டு, சோல்ட் உண்டு, மற்றது இது என்ன? ஆ இதான் ஜீன்ஸாம்ண்ணே, இது ஜீன்ஸாம், இது சோல்ட்டாம். மூணு பீஸ் இருக்கு மச்சான் செட்டோட, சரியா? இன்னும் இருக்கு செட்டோட இருக்கு. அதே மாதிரி கலர் கலராக இருக்கு மச்சான், சரியா? கலர் கலராக அதில் அடுக்கி வச்சிருக்கிறாங்க, எடுக்கலாம். இது என்ன? ஆமாம், இது பெரிய பண்டல் மாதிரி இருக்கு. கொட்டி பார்ப்போமே, கொட்டி பார்ப்போம். இதை பார்க்க போனா ஆஹா இது மச்சான் படத்தை பாருங்க. படத்தை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் என்ன என்ன வடமாவது என்னண்டா. ம் புள்ளத்தாச்சி மாதிரி போடலாமா? இங்கே பாரு, சும்மா சொட்டா இருக்கு மச்சான். ஆ அடுத்த கலரை பாருங்க. தாய் மகனும் அப்படி வச்சிருக்காங்க. ம் தீபாவளிக்கு எடுக்கலாம் வாங்க பிள்ளையால். இந்த பாரு கலரை பாருங்க. மறுபடியும் நோமலாக ரெண்டு பொக்கெட் வச்சுக்காங்க, இன்னும் காசு கீசி வைக்கிறதுக்கு கண்டாலும். அதே மாதிரி இங்கே பாருங்க, அடுத்த துணி எப்படி இருக்கு? சட்டாப்பாடி புள்ளத்தாச்சிமா இருக்கு. எல்லா புள்ளத்தாச்சி தாய்மார்களுக்கு தான் இந்த மாதிரி சட்டை ஒன்று வந்திருக்கு மச்சான், பார்த்து எடுக்கலாம். பா பாருங்க, நோமலாக போட்டு தெரியலாம், எந்த கஷ்டமும் வராது, சரியா? இதுக்கு முப்பது வீதம் தான். அது இருபது நாள் தான் கிடக்கு, அதுக்குள்ளே எடுக்க பார்க்கணும். அதை தாண்டி சொன்னால் பிறகு முப்பது வீதம் இல்லை, நூறு வீதம், சரியா? தீபாவளி அன்றைக்கு வேட்டி கோயிலுக்கெல்லாம் போகத்தானே வேணும். வேட்டியும் வேணும். எட்டு முளை வேட்டி, நாலு முளை வேட்டி, உங்களுக்கு சின்ன பொடியான ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டி, கட்டுற வேட்டியும் இருக்கு, ஒட் ஒட்டுற வேட்டியும் இருக்கு மச்சான். கலரை பாரு, கலரை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எட்டு முளை வேட்டி மச்சான், அதெல்லாம் நாலு முளை வேட்டியும் எடுக்கலாம், சரியா? உங்களுக்கு முதல்ல எட்டு முளை வேட்டியை தான் காட்டணும். இதை பாருங்க கலர்களை, கலர்களை பாருங்க மச்சான். இது முப்பது வீதம் தான். இந்த கலரை பாருங்க மச்சான், எல்லாம் டெனிம் டெனிம் மச்சான். அங்கே பாரு, ட்ரௌசர் பொடியனுக்கு ஏற்ற மாதிரி ட்ரௌசர் நல்ல பாரமாக. கிட்டத்தட்ட இது எத்தனை பீஸாம்? இது பத்து பீஸ் இருக்கிறேன், பத்து பீஸ் நல்ல பாரமா மச்சான். மற்ற நார்மல் பிளேன் ட்ரௌசராம், இதில் பாருங்க டெனிமாம், எல்லாத்துக்கும் முப்பது வீதம் தான் மச்சான், சரியா? டாடி மம்மி கட்டாயம் வாங்க. முதலாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரையும் பத்தாம் மாதம், சரியா மச்சான்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னா தெரியும் தானே இந்த ஆண்டு. பாருங்க மச்சான் ஷர்ட்டை, ஷர்ட்டை பாருங்க எப்படி இருக்கு. ஷாய் டிசைனுகள் வர வர புது புது மாடல் ஷர்ட்டுகள் தான் வருது மச்சான். பழைய ஸ்டாக் சாமான் இல்லைன்னு சொன்னால் இப்போ பொடியனுகள் எல்லாம் அந்த வீடியோலையும் டிக்டாக்லையும் பார்த்து பார்த்து புதுசாக வர உடுப்புகளை தான் எடுக்காங்க. கடைக்காராக்களுக்கும் அப்படித்தானே மச்சான் பிஸ்னஸ் போகும். இல்லாட்டி பழைய உடுப்புக்கு எங்கே போகிற, பழைய உடுப்பெல்லாம் இல்லையா, இப்போ புதுசாக தான் தராங்க. இங்கே பாருங்க ஷாய் ஷாய் ஷர்ட்டெல்லாம் வந்துருக்கு, பஞ்சு போல இருக்கு. இங்கே பக்கெட் மச்சான், இங்கே இப்படி இழுத்தா அப்புறம் உள்ளுக்கு இருந்து சாமான் பாருமா, டஸ்ட்டு மப்பாது அப்படி இருக்கு மச்சான். பாருங்க ஃபுல் கை டிஷர்ட் எப்படி இருக்கு. இதுக்கு முப்பது வீதம் தான் மச்சான். பார்த்தீங்களா? அதே மாதிரி இதுவும் பக்கெட்டான் ஆ பார்த்தீங்களா, நான் தான் ஓப்பன் பண்ணுறேன். அதே மாதிரி எல்லாரும் வந்து எடுக்கலாம். இங்கே பாருங்க, ஒரு டஸ்ட் இல்லாமல் வெள்ளையாக இருக்கு மச்சான். தண்ணி வெள்ளை, தண்ணி வெள்ளை மச்சான். இதுக்கு முப்பது வீதம் தான். அதே மாதிரி இந்த பாருங்க, எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. கலர் கலராக இருக்கு மச்சான், கலர் கலராக இருக்கு. இங்க பாருங்க, என்ன கலர் வேணுமென்றாலும் எடுக்கலாம். எல்லாத்துக்கும் முப்பது வீதம் தான் மச்சான். சரியா? இங்கே மச்சான் சுருட்டு சுருட்டு வண்டலாக இருக்கு. ஷர்ட்டு ஷர்ட்டெல்லாம் இருக்கு. சின்ன பொடியனுக்கு இங்கே, பெரிய பொடியனுக்கு இங்கே, புல்கை ஷர்ட் இருக்கு, அரைக்கை ஷர்ட் இருக்கு. சரியா மச்சான்? இது புல்கை ஷர்ட்டு இந்த மடிச்சு வச்சிருக்காங்க. அரைக்கை இருக்கு. எல்லாருக்கும் சைஸ் வேண்டிய அளவுக்கு இருக்கு. இந்த ஹெச்எல்லேருந்து இது medium X L, two X L, three X L, four X L, five X L எல்லாத்துக்கும் இருக்கு. உங்களுக்கு ஸ்டிச்சும் தருவோமா? சரியா மச்சான்? சின்ன பொடியனுக்கு இருக்கு. ஆ இங்கே பாருங்க மச்சான், இதா இருக்கா அந்த கெப்பு நம்மட தலையில் ஒன்றை போடுவோமே. சூ வடியா இருக்கேன் நான். கண்ணாடி ஒன்று இல்லை, கண்ணாடி இந்த அப்படி இருக்கு. அது முகம் பார்க்குற கண்ணாடி இல்லை, வடியா இருக்கேனே. இது இது செட்டாட்டி உங்களுக்கு அடுத்த கெப்பு இருக்கு, ரவுண்டு கெப்பு. இங்கே பாரு, பேபி பிள்ளைகளுக்கு கெப்பு எப்படி இருக்கு. ஐயோ, நம்மட மண்டையில் ஊறாதான் கிழட்டு மண்டையான். இது சின்ன பிஞ்சு மண்டை தான். சரி சரி மச்சான், இதையும் டிஸ்கவுண்ட் தான். சரியா மச்சான்? எந்த பொருள் எடுத்தாலும் டிஸ்கவுண்ட் தான். இந்த ஆக்கிற வண்டியன் எடுத்தாலும் டிஸ்கவுண்ட் தான். சரியா? அதே மாதிரி இந்த ஆக்கிற ஷர்ட் எடுத்தாலும் இதை எடுத்தாலும் டிஸ்கவுண்ட் தான். எல்லாம் கொட்டுப்படுது மச்சான் உங்களுக்கு. பாரு, சின்ன பொடியனுக்கு எதை எடுத்தாலும் முப்பது வீதம் தான். எதை எடுத்தாலும் முப்பது வீதம் தான். கருப்பு கருப்பாக தான் காட்டுறேன் இல்லை மச்சான். நான் கிடக்கு பாருங்க, டெனிமும் கிடக்கு. இது ஷர்ட்டு தான் மச்சான். சரியா? எதை எடுத்தாலும் முப்பது வீதம். ஓ வாங்க, என்னம்மா சும்மா இருக்கீங்களா? ஆ இங்கே பாருங்க, எதை எடுத்தாலும் முப்பது வீதம். புல்கை இருக்கு, அரைக்கை இருக்கு, எல்லா கையும் இருக்கு. காக்கை இல்லை மச்சான், காக்கை பொம்பளைகளுக்கு தான் இருக்கு. சரியா? நான் பாருங்க, டெனிம் மாதிரி ஷர்ட்டெல்லாம் இருக்கு, முப்பது வீதம். டாடி மம்மி கடையில் கெப்பா மச்சான். ஹூ ஓடுறதுக்கே ஒரு ஸ்டைல் வேணும் மச்சான். பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு? ஹா மச்சான், விரும்பிய கெப்படுங்க உங்களுக்கு அதுல முப்பது வீதம். சரியா மச்சான்? டாடி மம்மியில முப்பது வீதம் இருக்கான். ஓஹோ, வாங்க வாங்க. சே, அதை முடிச்சிருக்கலாம். படியாக்கணே போடுறதுக்கு ஒரு ஸ்டைல் வேணும் மச்சான். ஷா, கண்ணுக்கு ஒரு கண்ணாடி இருந்தால் எப்படி இருப்பேனே. இந்த உடுப்பு கடையில் நம்ம ரவுசரும் ஒரு ஷர்ட்டும் அடிச்சு கோட் சூட்டை அடிச்சு நின்றாண்டா மச்சானா மதிக்க மாட்டேன் தெரியுமே. இந்த கெட்டாப்ப கொஞ்சம் ஒரு நாளைக்கு மாற்றத்தான் வேணும். சரி மச்சான், நம்ம டாடி மம்மியில் வந்து வாங்க, எல்லாரும் அள்ளிட்டு போங்க. காசோட வரணுமா? ஆனால் டிஸ்கவுண்ட் கொடுக்காங்களாம், நூற்றுக்கு முப்பது வீதமாம். அது வந்து நம்ம பத்தாம் மாதம் முதலாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரையும் தீபாவளிக்காக மம்மி டாடியில் நூற்றுக்கு முப்பது வீதம் கொடுக்குறாங்க மச்சான். இந்த கெப்புக்கும் முப்பது வீதம் தானா? சரியா? எதை எடுத்தாலும் முப்பது வீதம் தானே. என்னென்ன உடுப்பு எடுத்தாலும் முப்பது வீதம் தான். பொம்பளைகளுக்கோ ஆம்பளைகளுக்கோ சின்ன பிள்ளைகளுக்கோ பெரிய ஆக்களுக்கோ எதை எடுத்தாலும் முப்பது வீதம். சரியா மச்சான்? ஷேர் பண்ணுங்களா அந்த வீடியோவை. கல்முனை. சரியா மச்சான்? அம்பாறை மாவட்டம்.